SSRJ channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் பாடக்கூடிய பாடல் தேவரா படத்திலிருந்து பத்தவைக்கும் பார்வைக்காரா அந்த சாங் தான் பாட போகிறேன். இந்த பாடலை பாடியவர் தீப்தி சுரேஷ், இசையமைப்பாளர் அனிருத் ரவிச்சந்தர், பாடலாசிரியர் விக்னேஷ் சிவன்.
பத்த வைக்கும் பார்வைக்காரா பொருந்திடுவீரா, தொடர்ந்து பதற செய்வீரா, சிக்க வைக்கும் செய்கை எல்லாம் நிறுத்திடுவீரா, மனசு இயங்கல சீரா, தாசா கிட்ட நெருங்குற லேசா, நான் ஒருங்குறேன் தூசா, எட்ட போயிடுறா வெரசா வெரசா, ராசா இது என்ன புதுசா, வெக்கவாச்சு சிறுசா, கொஞ்சம் பார்த்து தொடு லேசா லேசா, விரல கொக்காதே கொக்காதே கொக்க கேட்காதே, அப்படி பார்க்காதே அப்படி மட்டும் பார்க்காதே, எதுவும் சொல்லாதே சொல்லாதே சொல்ல சொல்லாதே, சொல்லட்டி செல்லாதே சொல்லட்டி விட்டு செல்லாதே, பத்த வைக்கும் பார்வைக்காரா ஏ பார்வைக்காரா, பத்த வைக்கும் பார்வைக்காரா, அரரரை சிக்க வைக்கும் செய்கை எல்லாம் நிறுத்திடுவீரா, மனசு இயங்கல சீரா, முழிச்சி பார்க்கும்போது உன் தோளில் கிடக்கணும், நினைச்சு நெளிஞ்சதெல்லாம் தினம் தினம் நடக்கும், கிடைச்ச நேரம் எல்லாம் கட்டிக்கிட்டே இருக்கணும், அடைச்ச ஆசையெல்லாம் அடிக்கடி எழணும், சத்தமே இல்லாமையே மொத்தத்தையும் சிரிச்சிட்ட, சொப்பனத்தில் வெப்பத்தை தந்து சாட்சி போட்டுட்ட, ராசா இது என்ன புதுசா, வெக்கம் ஆச்சு சிறுசா, கொஞ்சம் பார்த்து தொடு லேசா லேசா, தாசா கிட்ட நெருங்குற லேசா, நான் நொறுங்குறேன் தூசா, எட்ட போயிடுறா வெரசா வெரசா, விரல கொக்காதே கொக்காதே கொக்க கேட்காதே, அப்படி பார்க்காதே அப்படி மட்டும் பார்க்காதே, எதுவும் சொல்லாதே சொல்லாதே சொல்ல சொல்லாதே, சொல்லட்டி செல்லாதே சொல்லட்டி விட்டு செல்லாதே, பத்த வைக்கும் பார்வைக்காரா ஏ பார்வைக்காரா, பத்த வைக்கும் பார்வைக்காரா, அரரரை சிக்க வைக்கும் செய்கை எல்லாம் நிறுத்திடுவீரா, மனசு எங்களை சீரா.
இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் SSRJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் இதே போன்ற ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.